சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் தொடர்ச்சியாக வர்க்க சக்கரங்கள், ஜோதிடத்தின் வேத சாஸ்திர ஜோதிடத்தில் வர்க்க சக்கரங்கள் பயன்படுத்தும் விதம், அதன் கணக்கீடுகள், ஒரு ஜாதகரின் ஜாதகத்தில் ஒரு குறிப்பிட்ட கேள்விகளுக்கு துல்லித பலனளிக்கும் விதமாக வர்க்க சக்கரத்தை பயன்படுத்தி எவ்வாறு பலன்களை அறியும் விதம், அதன் பயன்பாடுகள், நிலைப்பாடு, உண்மைத்தன்மை ஆகியவற்றையெல்லாம் தொடர்ந்து விளக்கி வருகிறேன். அதன் அடிப்படையில் வர்க்க சக்கரத்தில் டிவிஷனல் சார்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய டி டுவெண்ட்டி ஃபோர், இதற்கு சதுர்விம்சாம்சம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சதுர்விம்சாம்சம் என்று வேத ஜோதிட சாஸ்திரத்தில் வர்க்க சக்கரத்தின் சதுர்விம்சாம்சம் என்பது டி டுவெண்ட்டி ஃபோர் வர்க்க சக்கரத்தை குறிப்பது ஆகும். சில இடங்களில் இதையே டி டுவெண்ட்டி ஃபோரை சித்தாம்சம் என்று பெயரிட்டு அழைக்கப்படுகிறார்கள். இந்த டி டுவெண்ட்டி ஃபோர் நம்மளுக்கு நமக்கு அறிவிக்க வல்ல பலன்கள் என்னவென்றால், டி ஒன் அதாவது ராசி சக்கரத்தின் ஒரு ஜாதகரின் கல்வி, கல்வி சார்ந்த கற்கும் திறன், அறிவாற்றல், அதை புரிந்து கொண்டு வெளிப்படுத்தும் விதம், கை வேலைகள், கை தொழில்கள், இப்படியாக உள்ளார்ந்த விஷயங்கள், அறிவு வளர்ச்சி, அவருடைய கற்கும் திறம், கல்வி கற்கும் விதம், புரிந்து கொள்ளும் தன்மை, வெளிப்பாடு, உயரிய கல்வி, கல்லூரி கல்வி, பள்ளி கல்வி, கல்லூரி கல்வி, ஆராய்ச்சி பட்ட மேற்படிப்பு கல்விகள், வெளிநாடு கல்வி ஆகியவற்றையெல்லாம் ஒரு ஜாதகரின் கல்வி அடிப்படையாக அவர் கேள் கேட்கும் கேள்விகளுக்கு விடை தரும் விதமாக டி டுவெண்ட்டி ஃபோர் வர்க்க சக்கரத்தில் தீவிரமாக அதை உன்னிப்பாக கவனித்து அதன் பயன்பாடுகள் அறிந்து நாம் பலன் எடுத்துரைத்தோமானால் ஒரு ஜாதகரின் கல்வி நிலை, அவர் எந்த விருப்ப கல்வியை தேர்ந்தெடுத்து அதில் பயணித்து உன்னத நிலையை எட்டுவார், அவர் எந்த மாதிரியான கல்விகள் எந்த விதத்தில் கற்று தெளிவார் என்பதையெல்லாம் விளக்குவதே ஒரு ஜாதகரின் கல்வி சார்ந்த நிலையை விளக்குவது டி டுவெண்ட்டி ஃபோர் என்ற சதுர்விம்சாம்சம் அல்லது சித்தாம்சம் வர்க்க சக்கரத்தின் பயன்பாடு ஆகும். மேலும் ஜாதகரின் ஏற்கனவே சொல்லியபடி ஜாதகரின் கல்வி மற்றும் கற்கும் திறன், அறிவு வளர்ச்சி, அது சார்ந்த கல்வி சார்ந்த சாதனையால் ஏற்படும் அறிவு வளர்ச்சி, மேலும் பெற்ற கல்வியால் அவர் பெறும் ஞானம், சித்தி, பரிபூரணத்துவம், மேலும் மோட்ச சாதனத்திற்கு அவர் கற்ற கல்வி ஞானம் எந்த வகையில் பயன் அளிக்கிறது, அவர் சமூகத்திற்கு அவர் கற்ற கல்வியினாலும் தனக்கும் சமூகத்திற்கும் எந்த விதத்தில் அவர் பிரதிபலிக்கிறார், உள்ளார்ந்த விஷயங்களை வாங்கி அவர் வெளிப்படுத்தும் விதம் சமூகத்திலும் சுற்றியுள்ள உலகத்திலும் அவர் கற்ற கல்வியினால் அதை சீர்தூக்கி பார்த்து சமன்படுத்தி அதை புரிந்து கொண்டு அதற்காக அவர் எந்த மாதிரியான பலன்களை செய்கிறார், எப்படி வெளிப்பாடுகள், அவருடைய உள் மற்றும் வெளிப்பாடுகளின் தன்மை எல்லாம் அவருடைய கல் கற்ற கல்வியின் ஞானத்தினால் அவர் தெளிவான சிந்தனைகள் பெற்று ஒரு ஒரு விஷயத்தை நன்கு அவர் பெற்ற கல்வி ஞானத்தினால் அது விஷயத்தை நன்காக உள்வாங்கி ஆராய்ந்து அதை சமூகத்திற்கு பிரதிபலிக்கும் விதமாக அவருடைய வெளிப்பாடு தன்மை ஆகியவற்றையெல்லாம் கூறுவதே சதுர்விம்சாம்சம் என்று சொல்லக்கூடிய டி டுவெண்ட்டி ஃபோர் வர்க்க சக்கரம் ஆகும். இதை மேலும் ஒரு ஜாதகத்தில், ஜாதகரின் ஜாதகத்தில், பிறப்பு ஜாதகத்தில் டி ஒன் என்று சொல்லக்கூடிய ராசியில் உள்ள ரெண்டாம் பாவம், நாலாம் பாவம், ஐந்தாம் பாவம், ஒன்பதாம் பாவம் மற்றும் எட்டாம் பாவம் இதையெல்லாம் அறிந்து சீர்தூக்கி பார்த்து அதை அப்படியே டி டுவெண்ட்டி ஃபோர் என்று சொல்லக்கூடிய சித்தாம்சம் அல்லது சதுர்விம்சாம்ச வர்க்க சக்கரத்தில் ஏற்கனவே சொன்ன லக்ன பாவம், ரெண்டாம் பாவம், நான்காம் பாவம், ஐந்தாம் பாவம் மற்றும் ஒன்பதாம் பாவம், எட்டாம் பாவம் இதையெல்லாம் சிறப்பாக உன்னிப்பாக கவனித்து ஜாதகருக்கு ஜோதிடர் பலன் எடுத்துரைக்கும் பட்சத்தில் உண்மைத்தன்மை, கல்வி, ஒரு ஜாதகரின் கல்வித்தன்மை, அதன் நிலைப்பாடு, கல்வி கற்கும் திறன், அவர் கற்ற வித்தைகள், புரிதல்கள் எல்லாம் வெளிப்பாடுடன் அவர் என்ன மாதிரியான வெளிப்பாடுடன் மனநிலையில் உணர்ந்து புரிந்து எந்த நிலையில் அவருடைய வெளிப்பாடு இருக்கும் என்பதையெல்லாம் ஜோதிட ரீதியாக கூற அறியப்பட வேண்டிய வர்க்க சக்கரமே டி டுவெண்ட்டி ஃபோர் என்று சொல்லக்கூடிய சதுர்விம்சாம்சம் அல்லது சித்தாம்சம். மேலும் ஆரம்ப கல்வியை தாயின் வயிற்றிலிருந்தும் தாயிடமிருந்தும் தந்தையிடமிருந்தும் பெற்றோர்களிடமிருந்தும் கற்கும் ஆரம்ப கல்வி, அடிப்படை பள்ளி கல்வி இவற்றையெல்லாம் உணர்த்தும் இடமாக ரெண்டாம் இடத்தையும், ராசியில் ரெண்டாம் பாவத்தையும், பிறகு கல்லூரி சென்று படிக்கும் நிலைக்கு நாலாம் பாவத்தையும், ஆராய்ச்சி படிப்பு, உயர் படிப்பு இதையெல்லாம் பார்க்கும் பாவமாக ஐந்து மற்றும் ஒன்பதாம் பாவத்தை சீர்தூக்கி பார்த்து உள்நாட்டில் படிப்பாரா, வெளிநாடு சென்று கல்வி கற்பாரா என்பதையெல்லாம் சீர்தூக்கி பார்த்து அறியவல்லதே ஒன்பதாம் பாவமாகும். எனவே ஒரு ஜாதகரின் ஜாதகத்தில் டி ஒன் ராசி சக்கரத்தில் ரெண்டு, நாலு, ஐந்து, ஒன்பது இந்த பாவங்களை ஆராய்ந்து தெளிந்து பதிலுரைத்தால் நிச்சயமாக உண்மைத்தன்மை அறிய முடியும். மேலும் ஒரு ஜாதகத்தின் எட்டாம் பாவம் அவருடைய ஆன்மீக வளர்ச்சி, ஆன்மீக கல்வி, ஆன்மீக வளர்ச்சி, ஆன்மீகம் சார்ந்த தத்துவவியல் சார்ந்த வளர்ச்சி, அறிவு, உள்ளார்ந்த உணர்வுகள், அவர் பெறப்போகும் யோக நிலை ஆகியவற்றையெல்லாம் விளக்குவதே எட்டாம் பாவம் ஆகும். மேலும் மூன்று மற்றும் ஐந்தாம் பாவம் திறன் மற்றும் ஆன்மீக அறிவு, தொழில் திறன் சார்ந்த கைத்தொழில்கள் கற்கும் விதம், இறை அருளால் அதிர்ஷ்ட பாக்கிய வகையில் அவர் மூன்று மற்றும் ஐந்து பாவத்தை ஆராய்ந்து கூறினால் அதுவும் உண் உண்மையை உணர்த்தும். எந்த திசா புத்தி காலத்தில் அவருடைய கல்வி சிறக்கும், எப்பொழுது வெளிநாடு ஆராய்ச்சி கல்விகளை மேற்கொள்வார் என்பதையெல்லாம் திறம்பட நாம் அலசி ஆராய வேண்டிய பாவம் இந்த வர்க்க சக்கரமே டி டுவெண்ட்டி ஃபோர் என்று சொல்லக்கூடிய CHATURVIMSAMSAM அல்லது சித்தாம்சம் ஆகும். ஒருவருடைய கல்வி, அறிவு, விஞ்ஞான அறிவு, தத்துவம், இயல் இசை நாடகம் போன்ற அறுபத்தி நாலு கலைகள், உலக பொருளாதாரம், உலக அரசியல், உலக விவசாயம், மருத்துவம், வாணிபம், பௌதிக ரசாயனம், வானவியல், இப்படி அனைத்து வகையான கல்விகளிலும் அவர் விரும்பும் கல்வி எது என்றும் அதற்கான கிரக நிலைகள் ஜாதகத்தில் எப்படி இருக்கிறது, அவர் கற்று அந்த திறமை வெளிப்படுத்தும் விதம், அது சார்ந்த வேலை, எழுத்து மற்றும் பேச்சாற்றல். ஒரு ஜாதகரின் கல்வி கற்கும் திறனில் அவர் பேச்சும் எழுத்தும் பிரதானமாக கணிதம், அறிவியல், பௌதிகம், ரசாயனம், விவசாயம், உலகியல், அரசியல், பொருளாதாரம், இப்படியாக பலதரப்பட்ட கல்வி நிலைகளில் அவர் எந்த விரும்பும் அவர் விரும்பும் கல்வி எதுவாக இருக்கும், கிரகநிலை ஜாதகத்தில் எப்படி கோடிட்டு காட்டுகிறது, டி டுவெண்ட்டி ஃபோரில் அதற்கான விளக்கங்கள், தீர்வுகள் என்ன மாதிரியான கிடைக்கிறது என்பதையெல்லாம் ஆராய்ந்து உற்று நோக்கி பலன் எடுத்து உரைத்தோமானால் இது மிக துல்லித பலன் எடுக்க எடுப்பதற்கு இலகுவாகவும் உண்மைத்தன்மை அறியும் விதத்திலும் இருக்கக்கூடும். எனவே டி டுவெண்ட்டி ஃபோர் அல்லது சதுர்த்தாம்சம், சித்தாம்சம் என்று சொல்லக்கூடிய பதினாறு சோடச வர்க்க சக்கரத்தின் இந்த வர்க்க சக்கரத்தின் பயன்பாடுகள் நன்றாக அறிந்து புரிந்து ஜாதகர் ஜோதிடரிடம் கேள்வி எழுப்பி கல்வி கற்கும் திறன், கல்லூரி படிப்பா, ஆராய்ச்சி படிப்பா, வெளிநாடு கல்வியா, உள்நாட்டிலே கல்வியா, ஜோதி ஆன்மீக வளர்ச்சிக்கு இந்த கல்வி எப்படி உதவுகிறது, அவருடைய ஞானம் தெளிவு தெளிவுற அவர் பெறப்போகும் ஞானம் மோட்ச சாம்ரா மோட்ச சாதனத்திற்கு உதவுமா என்றெல்லாம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டிய பாவமே டி டுவெண்ட்டி ஃபோர் என்று சொல்லக்கூடிய CHATURVIMSAMSAM அல்லது சித்தாம்சம். எனவே நேயர்களும் இதை காண்பவர்களும் கேட்பவர்களும் நன்றாக ஜோதிடரிடம் கேள்வி எழுப்பி கல்வித்திறன், கற்கும் திறன், அதனுடைய வெளிப்பாடு, அவர் எட்டப்போகும் உயரிய நிலை எல்லாம் கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று ஜோதிடரிடம் தெளிவாக கேட்டு விரிவான பதில்களை பெறலாம் என்றே நானும் கருதுகிறேன். இதை உபயோகித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.